நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம GENIUS TAMILAA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் நிறைய பேர் வந்து பிளாட்ஃபார்ம் டிக்கெட், அதாவது ரயில்வே ஸ்டேஷன் போய் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வந்து எடுத்திருப்பீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கள நிறைய பேர் வந்து ட்ரெயின் ஏற்றி விட போயிருக்கலாம், ரிலேட்டிவ் வந்து இறக்கி விட்றதுக்கு போயிருக்கலாம், அந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் வந்து போயிருப்பீங்க. அப்படி போகும்போது உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் டிக்கெட் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு மஸ்டான ஒரு விஷயம். அது இல்லை அப்படின்னா நிறைய விதமான தண்டனைகளும் கொடுக்குறாங்க, ஃபைனும் வந்து போடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எப்படி, அதாவது ரயில்வே ஸ்டேஷனில் போய் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுக்காமல் உங்கள் வீட்டில் இருந்தே பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம GENIUS TAMILAA சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களோட ப்ளே ஸ்டோரை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் யூடிஎஸ் அப்படின்னு வந்து டைப் பண்ணுங்கள். யூடிஎஸ் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூடிஎஸோட அப்ளிகேஷன் வந்து வரும். இதுதான் வந்து ஐஆர், அதாவது இந்தியன் ரயில்வேவோட ஒரு அன் அஃபிஷியல் சொல்லக்கூடிய அஃபிஷியல் வெப்சைட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அஃபிஷியல் ஆப், அதாவது அன்ரிசர்வ் டிக்கெட் புக் பண்ணலாம் சரி, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் புக் பண்ணலாம் சரி, நீங்கள் எந்த வழியை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் இதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே போகும். உள்ளே போனதுமே வந்து உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் கேட்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். லாகின் பண்ணுறது ஒரு வேறு ஒன்றுமே கிடையாது. அவங்களோட நம்பரை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். அந்த ரிஜிஸ்டரில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் வரும். உங்களோட மொபைல் நம்பர் கொடுக்கணும், அடுத்து என்டர் your name கொடுக்கணும், உங்கள் பாஸ்வேர்டு கொடுக்கணும், கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுக்கணும், ஜெண்டர் கொடுக்கணும், டேட் ஆஃப் பர்த் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க. மொபைல் நம்பரை போட்டு நீங்கள் எப்போ வேணால் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஆல்ரெடி பாஸ்வேர்டு போட்டேன். இப்போ நான் வந்து லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணி நான் உள்ளே போனதுமேவும் எனக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் காட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்ரிசர்வ் டிக்கெட் ஒரு பக்கம் இருக்கும், பிளாட்ஃபார்ம் டிக்கெட் ஒரு பக்கம் இருக்கும். இந்த மாதிரியான டிக்கெட்ஸ் வந்து ஒவ்வொரு இதுவும் செப்பரேட் செப்பரேட்டாக வந்து வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் டிக்கெட் அப்படின்ட்டு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட இதில் வந்து என்ன ஷோ ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து பேப்பர்லெஸ் டிக்கெட் எடுக்க போகிறீங்களா, பேப்பர் டிக்கெட் எடுக்க போகிறீங்களா அப்படின்னா ஒரு விஷயம். பேப்பர் டிக்கெட் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து இதை ஒரு பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுக்கணும். பேப்பர்லெஸ் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து ஷோ ஆகும். அதை நீங்கள் வந்து அவங்கள்ட்ட காமிச்சா மட்டும் போதும். இப்போ நான் வந்து புக் ட்ராவல் பேப்பர்லெஸ் அப்படின்னு கொடுத்துட்டேன். இதில் வந்து ஒன்றுமே கிடையாது. அந்த ஒரு எப்படி சொல்கிறது, சுற்றுச்சூழலை வந்து பாதுகாக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி பேப்பர்லெஸ் டிக்கெட் அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நான் இப்போ வந்து பெங்களூரில் இருக்கிறதுனால கேஎஸ்ஆர் பெங்களூர்னு கொடுத்துட்டேன். பேமெண்ட் கேட்வே ஒன்றுமே கிடையாது. இதில் ஒரு வேலட் இருக்கும். அந்த வேலெட்டில் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஜிபே, ஃபோன்பே அந்த மாதிரியான விஷயங்களை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் புக் டிக்கெட் அப்படின்னு வந்து கொடுத்துட்டேன். புக் டிக்கெட் கொடுத்ததுமே கொஞ்சம் நேரம் வந்து லோட் ஆகும். கண்டிப்பாக வந்து டவர் இருக்கிற இடத்துல வந்து புக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இதை கொடுத்துட்டேன். அதாவது நான் வந்து ஜிபே வச்சுருக்கிறதுனால இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதை கொடுத்துட்டு நான் போனேன் அப்படின்னா எனக்கு வந்து இப்போ வந்து வர ஆரம்பிக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எந்தெந்த பேமெண்ட் இதெல்லாம் இருக்குது, ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத வந்து வர ஆரம்பிக்கும். இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு வேண்டாம், யூபிஐ நான் யூஸ் பண்ணுறேன். யூபிஐ தான் என்கிட்ட வந்து இருக்கிறதுனால நான் யூபிஐ வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நான் யூபிஐ வந்து கொடுத்துட்டேன். இப்போ யூபிஐயில் select U P I app, U P I apps வந்து இப்போ ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம இதில் ஏதாவது ஒரு ஆப்பை கொடுத்துட்டு அந்த ஆப் வழியாக போய் இப்போ நம்ம வந்து புக் பண்ணுறோம். இப்போ இதில் போனதுமேவும் உள்ளே வந்து போனதும் உங்களுக்கு வந்து அமௌண்ட் காமிக்கும். நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஜிபே ப்ராசஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பே பண்ணிக்கிட்டு இருக்கேன். பே பண்ணதுமேவும் இப்போ டிக்கெட் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட டிக்கெட் வருதா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இப்போ தெரிஞ்சிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, நானும் இது வரைக்கும் இந்த டிக்கெட் வந்து பார்த்ததில்ல, இப்போ தான் பார்க்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மாதிரி டிக்கெட் வந்துருச்சு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு டிக்கெட் வந்து ஷோ ஆகும். அதில் வந்து என்ன மாதிரி போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா platform ticket ten rupees Bangalore அந்த மாதிரி வந்து போட்டிருக்கு. Okay friends, ticket is valid two hours from booking time. Booking டைம்லேருந்து உங்களுக்கு டூ ஹவர்ஸ் மட்டும் தான் இது வந்து வேலிட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆப்பில் இது மாதிரி நிறைய, அதாவது அன்ரிசர்வ் டிக்கெட்டும் இதில் வந்து புக் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம GENIUS TAMILAA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.